வணக்கம். விவசாயிகளுக்கு ரூபாய் ரெண்டாயிரம் உங்கள் வங்கி கணக்கில் பணம் வருமா? உடனே இதை பாருங்கள். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. விவசாயம் இந்தியாவின் முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பிற்கு பலன் சேர்க்கும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் பிரதமர் கிசான் சம்மான் யோஜனா திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரம் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த தொகை தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. கடந்த மாதம் பிரதமர் நரேந்திர மோடி இந்த திட்டத்தின் இருபதாவது தவணையாக சுமார் ஒன்பது புள்ளி ஏழு கோடி விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் நிதியை விடுத்துள்ளார். அப்போது அடுத்த தவணையாக இருபத்தி ஓராவது தவணை இப்போது வரும் என்று விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். பிஎம் கிசான் திட்டத்தின் பலன் இன்னும் கிடைக்காத விவசாயிகள் உடனடியாக இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையலாம். முதலில் P M Kisan dot G O V dot I N என்ற இணையதளத்திற்கு செல்லுங்கள். அதில் உள்ள ஃபார்மர் கார்னர் என்ற பகுதிகளின் நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்பதை தேர்ந்தெடுத்து உங்கள் தகவல்களின் பதிவு செய்யலாம். இந்த திட்டத்தில் சேர சில முக்கிய நிபந்தனைகள் உள்ளது. உங்கள் இந்த திட்டத்தின் தகுதியானவர்களா என்பதை சரிபார்த்து மிகவும் அவசியம். விவசாயம் நிலம் உங்கள் பேரில் இருக்க வேண்டும். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் முன் நிலம் உங்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் ஆதார் எண் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏற்கனவே ஒருவர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்று இருப்பவர்களா? தங்கள் பெயரில் பயிருக்குரிய நிலம் இல்லாதவர்களா? ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பதினெட்டு வயது கீழ் உள்ளவர்களா? நிறுவனத்தின் உரிமையாளரா? விண்ணப்பித்தவர்கள் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்களா? குடும்ப உறுப்பினர்கள் அரசியலமைப்பை சார்ந்தவர்களா? குடும்ப உறுப்பினர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் முன்னாள் இந்நாள் அமைச்சராக உள்ளவர்களா? குடும்ப உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், மாநகர மேயர், முன்னாள் இந்நாள் மக்களவை, மாநிலவை, சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ளவர்களா? குடும்ப உறுப்பினர்கள் மத்திய மாநில அரசு துறைகள் மற்றும் மண்டல அலுவலகங்கள், பொது நிறுவனங்கள் பணிபுரியும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஊழியர்களாக உள்ளவர்களா? உங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே ஒருவர் இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற்று வந்தால் நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. பிஎம் கிசான் திட்டம் விவசாயிகளின் பொருளாதார சுமையை குறைத்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் மூணு புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடிக்கு மேல் நிதி விடுக்கப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி ஓராவது தவணை குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே உங்கள் தகவல்களை சரியாக இருந்தால் என்பதை இப்போது சரிபார்த்து கொள்ளலாம். உங்கள் வங்கி கணக்கில் வந்து சேரும். விவசாயிகளின் வாழ்வில் ஒரு புதிய அதிசயத்தை உருவாக்கும் இந்த திட்டம் நிச்சயம் அனைவருக்கும் பயனளிக்கும். நன்றி, வணக்கம்.